kovai மாநகராட்சி வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட சரவணம்பட்டி பகுதியில் சஹாரா சிட்டி டெவலப்பர்ஸ் என்ற தனியார் நிறுவனம் வீட்டு மனைகளை அமைத்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பேரூராட்சியாக இருந்த காலத்தில் நூற்று ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டன. இதில் ஓபன் ஸ்பேஸ் ரிசர்வ் என்ற வகையில் பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் இப்பகுதி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டு நான்காவது வார்டாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் சரவணம்பட்டி பகுதியில் சாலை மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலத்தை சஹாரா சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் ஆக்கிரமித்திருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து kovai மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் மற்றும் நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கதிர்வேலுசாமி ஆகியோர் முறைகேடான ஆக்கிரமிப்பு தொடர்பான ஆவணங்களை சேகரித்து உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மீட்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சஹாரா சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் ஆக்கிரமித்திருந்த இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் இன்று மீட்கப்பட்டது. நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த உடைமைகளை அகற்றும் பணியில் மாநகராட்சி வடக்கு மண்டல உதவி நகர அமைப்பு அலுவலர் சத்யா உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டனர்.